ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க இனி வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் டிஃபன் மட்டும்தான் பண்ணேன். அதுக்கே பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் வந்து சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னுட்டு. காலையில் கொஞ்சம் வெளியே கிளம்புற வேலை இருந்தது. அதனால் வந்து பாத்திரம் கழுவி யூஸ் பண்ணாமல் அப்படியே அடுத்தடுத்த பாத்திரத்தை வந்து எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். அதனால் பாருங்கள் எவ்வளோ ஒரு 2 நிமிஷத்த வேலைக்காக எவ்வளோ பாத்திரம் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னுட்டு. இத்தனைக்கும் நான் காலையில் டிஃபன் சாப்பிடாம கூட போயிட்டேன், டைம் ஆயிருச்சு அப்படின்னுட்டு. காலையில் கொஞ்சம் லேட்டாகவும் எந்திரிச்சிட்டேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் ஒன்று கொடுத்துடுங்க. இந்த பாத்திரம்லாம் பார்க்குறப்பே தலை சுற்றிடுது. ஐயோ இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் வேறு லஞ்சு வேறு செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். காலையில் சாப்பிடாம போயிட்டேன், அது வந்து சாப்பிடவும் செய்யணும். குடம்லாம் வர தண்ணி தீர்ந்து போச்சு. இந்த குடத்தையெல்லாம் விளக்கிட்டு மறுபடியும் புதுசாக தண்ணி ஃபில் பண்ணி வைக்கணும். வந்து இட்லியோட துணியை வந்து ஊற போட்டிருக்கேன். அப்போ தான் கசக்கி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் போய் இப்போ சாப்பிட்டுட்டு வரேன். ஒரு இட்லி சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் சாப்பிட முடியலன்னு வச்சுட்டு போயிட்டேன். இது வந்து மறுபடியுமே சாப்பிட முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். இதில் இட்லி வேறு நிறையா இருக்குது. இது பாருங்கள், அப்படி அப்படியே கருவேப்பில் கொத்தமல்லி தழை எல்லாம் அப்படியே வச்சுட்டேன். கொத்தமல்லி தழையில் வந்து ஸ்டிக்கை மட்டும் கீழே போட்டுடலாம். அதில் இருக்க தழை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணேன். கொஞ்சம் ஸ்டிக்கு கொஞ்சம் தடிமனாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இது வேண்டாம், டஸ்ட்பினில் போட்டுடலாம். இதுக்கப்புறம் வந்து பாத்திரம் விளக்கிட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் ஃபுல்லாக நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பித்தேன். இப்படி இருந்ததுன்னா எனக்கு சமைக்கவே பிடிக்காது, சமைக்கவும் தோணாது. அதனால் ஃபஸ்ட்டு எப்பயும் போல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லஞ்சு சமைக்கணும். பாருங்கள், கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான். வந்து இன்னைக்கு காலையில் செஞ்சு கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. போயிட்டு வந்து பாத்திரம்லாம் விளக்கி இதெல்லாம் செஞ்சதுக்கு. அதனால் சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். சிறுகீரை கடைசலும் முட்டைக்கோஸ் பொரியலும் அப்புறம் வந்து சாதமும் ரசமும் தான் வைக்க போகிறேன். கீரை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பூச்சி இருந்தது. அதனால் வந்து தண்ணியில் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுன்னு ஊறிட்டுருக்கு. கீரைக்கும் காய்க்கும் தேவையான வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அரிசி வந்து ஊற போட்டிருக்கேன். அரிசி எப்பயுமே நான் வந்து ஊற வச்சு தான் சமைப்பேன். அதனால் அரிசி ஊறிட்டுருக்கு. அதுக்கப்புறம் புளி வந்து இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சமாக தான் ரசம், அவ்வளோதான். இது 2-3 டைம் நல்லா கழுவிட்டு கீரை வந்து மசியல் தான் பண்ண போகிறேன். பருப்பு போடாமல் வெறும் கீரை மட்டும் நல்லா கடைஞ்சி விட்டுருவேன்.
கீரை வந்து வெந்துட்டுருக்கு. இன்னும் உப்பு போடல, லாஸ்ட்டாக தான் உப்பு போடணும். இந்த பக்கம் அடுப்பில் வந்து கோஸ் வந்து தாளிச்சு விட்ருக்கேன். இது முடிச்சதுக்கப்புறமா ரசமும் சாதமும் வச்சா அவ்வளோதான். ரசத்தை அதுக்குள்ளே வந்து ரசத்துக்கு தேவையான புளியை வந்து கரைச்சிடலாம். அவ்வளோதான் வந்து எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். கொண்டு போய் வந்து சமைக்கிற இடத்துல வச்சுட்டேன். இதை அப்படியே லைட்டாக ஒரு தொடை மட்டும் தொடச்சி விட்டுலாம். ஏன்னா இப்போ தான் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டேன். அதனால் ஒரு ஈர டவலில் மட்டும் போட்டு தொடச்சி எடுத்துட்டேன். எனக்கு எப்பயுமே கிச்சன் வந்து இப்படி நீட்டாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து எப்பயுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து d-mart போயிட்டு ஜாமானை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். என்ன நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். நூடுல்ஸு, இது வந்து கோதுமை சேமியா இந்த தடவை புதுசாக பார்த்தேன். சரி ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி. இது எப்பயுமே இது ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ அந்த இதில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு, இது வந்து அனில் சேமியா, இது வந்து கருப்பு சுண்டல் இருக்கும். இது வந்து பிஎஸ் சோப்பு. இது வந்து ஃபஸ்ட்டு எப்பயுமே அந்த 50 ரூபாய்க்கு இதுதான் வாங்குவேன். இது கொஞ்சம் கிராம் அதிகமாக இருந்தது. அந்த உள்ள கவர் பாருங்கள், கவர் வந்து சும்மா நார்மல் பிளாஸ்டிக் கவர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதனால் இந்த தடவை கொஞ்சம் பெரிய சோப்பாகவே எடுத்துட்டேன். பெரிய சோப்பு இருந்ததுன்னா சின்ன சோப்பு இருக்க மாட்டேங்குது, சீக்கிரமாக வந்து காலி ஆயிடுது. இதுதான் இருந்தது. சரி வெளியில் வாங்கினா இன்னும் ரேட் அதிகமாயிரும் அப்படின்னுட்டு இங்கேயே வாங்கியாச்சு பெருசு. இது வந்து பொட்டுக்கடல. அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கினேன். சுத்தமாக வீட்டில் ஒரு பாட்டில் கூட இல்லை. அதனால் சரி 21 ருபீஸ்க்கு வாங்கினேன். இந்த பாட்டில் வந்து சாட்டிஸ்ஃபை இல்லை தான். இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த நம்ம தண்ணி குடிக்கிற இடம் வந்து ரொம்ப அகலமாக இருக்குது. இப்படி இருந்ததுன்னா வந்து குடிக்க வந்து பஸ்லெலாம் போனால் குடித்தோம்னு வைங்க, வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கப்போ குடித்தா எல்லாம் மூஞ்சிலெல்லாம் ஊற்றிக்குவோம். சரி எமர்ஜென்சிக்கு வேணுமே அப்படிங்கிறதுக்காக இது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா ஒவ்வொரு டைமும் 20 ருபீஸ் கொடுத்து வாட்டர் பாட்டில் வாங்குற மாதிரி இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலே வாங்கிடலாம் அப்படின்னுட்டு தான் இது வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் போனால் d-martல பார்க்கணும். நாங்கள் போனது வந்து லேட்டாக போயிட்டோம். அதனால் எங்களுக்கு எந்த கலெக்ஷனுமே இல்லை அங்கே. எத்தனை மணிக்கு போனோம் அப்படின்னா ஒரு 8:30 கிட்டே போனோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இது 24 ருபீஸு, ஆனால் 21க்கு தான் வந்து எம்ஆர்பி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரஷ்ஷு. இது வந்து 135 தான். கலர் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த தடவை. அதுக்கப்புறம் இது வந்து பொங்கல் பச்சரிசி. ரேஷன் கடையில் கொடுத்துருக்கிறது வந்து அது வந்து அந்த ரைஸ் வந்து போட மாட்டேன், இதுதான் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் எங்களுக்கு ஸ்மெல்லு வர மாதிரி இருந்தது, அதனால் அது யூஸ் பண்ணுறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மிஸ்டர் கோல்டு ரைஸ் பிராண்டு 3 packet வாங்கியிருக்கேன். ரொம்ப சிக்கனமாக தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்காங்களா, ரொம்ப டைட்டாக போகுது. எது செலவு பண்ணாலும் ஒவ்வொரு ரூபாவும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து உளுந்தம்பருப்பு. இது வந்து 3 பாக்கெட் எடுத்துகிட்டு அடுத்த மாதம் வந்து கொஞ்சம் லேட்டாக போகணும், அதுக்காக ஒரு 12, 13ஆம் தேதிக்கு அப்புறம் தான் போகணும். அதுக்கப்புறம் சர்ஃப் எக்ஸல் சோப்பு, சோப் பவுட்ரும் வாங்கியிருந்தேன். மீதியெல்லாம் லிக்விட்லாம் இருக்குது, அதனால் அதெல்லாம் வாங்கலை. இது வந்து சோப் பவுட்ரு. இது நாப்கின் ஒன்று. இது வந்து 2 மாதத்துக்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பேட்ரி. இது வந்து ஒரு ஹோலாக தான் வாங்குவோம். இது ஹோலாக வாங்கிட்டா அப்படியே ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். டிவிக்கு, வாட்சுக்கு இது எல்லாம் போடுறதுக்காக. அதுக்கப்புறம் ரவை. இது வந்து 1/2 கிலோ பாக்கெட் தேடினோம், கிடைக்கல. அனில் பிராண்டில் தான் இருந்தது, நாகாவில் வந்து இல்லை. நாகாவில் வந்து 1 கிலோ பாக்கெட் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிஸ்கட் பாக்கெட் ஒன்று. இது எல்லாம் சேர்ந்து எவ்வளோ வந்தது அப்படின்னா 1700 ரூபா கிட்ட வந்துச்சு. 1786 ரூபாய்க்கு வந்துச்சு. இவ்வளோ தான் நான் வாங்கின திங்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். பாய்.